கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு கோவையில் உள்ள தி ரெசிடென்சி நட்சத்திர விடுதியில் கேக் கலவை தயாரிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கிறிஸ்துவ மக்களின் புனித பண்டிகையான கிறிஸ்துமஸ் விழாவில் கேக் என்பது முக்கிய இடம் பெறும். அதற்காக பல்வேறு நட்சத்திர விடுதிகளிலும் உலர் பழங்கள் மற்றும் மதுபானங்களை கொண்டு பிளம் கேக் தயாரிக்கும் நிகழ்வு வெகு விமர்சையாக நடத்தப்படும். அந்த வகையில் கோவை அவிநாசி சாலையில் செயல்பட்டு வரும் தி ரெசிடென்சி நட்சத்திர விடுதியில் கிறிஸ்துமஸ் கேக் கலவை தயாரிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விடுதியின் பொது மேலாளர் அமர்நாத் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கோவை மாநகரில் செயல்பட்டு வரும் பல்வேறு மகளிர் அமைப்புகளைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட இளம் பெண்கள் பங்கேற்று குவித்து வைக்கப்பட்டிருந்த சுமார் 500 கிலோ எடையிலான பாதாம், பிஸ்தா, முந்திரி, கிஸ்மிஸ், செரி, வால்நட், அத்திப்பழம் உள்ளிட்ட பல்வேறு வகைகளான உலர் பழங்களில் பிராந்தி, விஸ்கி, ரம், ஒயின் போன்ற மதுபானங்களை ஊற்றி கேக் கலவையை தயாரித்தனர். இந்த கலவையை ராட்சத குடுவைகளில் அடைத்து வைத்து சுமார் 2 மாத காலத்திற்கு பயன்படுத்தி வைத்து பிறகு அதன் மூலம் பிளம் கேக் தயாரிக்கப்படும் என்று கிறிஸ்துமஸ் பண்டிகைக்காக பிளம் கேக் தயாரிக்கும் நிகழ்வு என்பது ஒரு பாரம்பரியமான நிகழ்வு என்ற அடிப்படையில் இந்த நிகழ்ச்சியை ஆண்டுதோறும் தொடர்ந்து நடத்தி வருவதாகவும் விடுதியின் பொது மேலாளர் அமர்நாத் தெரிவித்தார். இதேபோல் இந்த கண்கவர் நிகழ்ச்சியில் பங்கேற்றது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது எனவும் சிறந்த அனுபவமாக இருந்ததும் எனவும் அதில் பங்கேற்ற பெண்கள் ஆனந்தத்துடன் தெரிவித்தனர்.
Please leave the way for our team members. Please leave the way for our team members to come and you can put the fruits into it. Fruits into the pan. And now we have our most beloved director, Kilmeny, Dr. Mr. Ajit Jalal. Wait, thank you, my friend. Are you ready to have it?
நாங்கள் ரெசிடென்சியில் நடக்கிற கேக் மிக்சிங் ஈவெண்ட்டுக்கு வந்திருக்கோம். கிறிஸ்மஸ் வரதுனால இப்போவே வைனில் வச்சு ஃப்ரூட்ஸ்லாம் மிக்ஸ் பண்ணி வைக்கிறாங்க. 5000 kg fruits almost use பண்ணியிருக்காங்க. இதுக்காக மேசிவாக பண்ணியிருக்காங்க. இது ஈவெண்ட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுனால எனக்கே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே எடுத்து ஒரு 5000 kg fruits எடுத்து ஒரு hundreds of litres of wine எடுத்து போர் பண்ணி நல்லா சோக் பண்ணி வைக்கிறாங்க. இப்போவே 2 மந்த்ஸ் கழிச்சு அதை வச்சு கேக் பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் இந்த ஈவெண்ட்.
எந்த ரொம்ப அது ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ்னால எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
ஹாய், நான் ரித்திகா. நாங்கள் இங்கே ரெசிடென்சி டவரில் வந்து ப்ளம் சோக்கிங் ஈவெண்ட்காக வந்திருந்தோம். 2 மந்த்ஸ்க்கு அப்புறம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அதுக்காக வந்திருக்கோம். கிறிஸ்மஸ் 2 மந்த்ஸில் வரப்போகுது. ஸோ அதனால 5 கேஜிஸ் ஆஃப் ஃப்ரூட்ஸை வந்து இப்போ நாங்கள் சோக் பண்ணி வச்சிருக்கோம் ஒயினில். ஸோ that நமக்கு கிறிஸ்மஸ் டைமில் ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்காக ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்தது ஈவெண்ட் ரெசிடென்சியில். ஸோ நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணோம். Thank you.
Residency towers கோயம்புத்தூர்ல நிற்கிறோம். நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 600 கிலோ ஃப்ரூட்ஸு வர கிறிஸ்மஸுக்கு ஃப்ரூட் கேக் பண்ணுறதுக்காக நாங்கள் போட்டிருக்கோம். ஃப்ரூட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிளாக் கரண்ட்ஸு, கிஷ்மிஷு, அஃப்கான் கிரேப்ஸு, நட்ஸு, அதுவெல்லாம் வந்து ரெட் வைனில் நம்ம போட்டு சோக் பண்ணியிருக்கோம். இது இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இது சோக் பண்ணி நாங்கள் பேரலில் க்ளோஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் லைட்டாக கொஞ்சம் குக் பண்ணி மறுபடியும் அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 டேஸ்க்கு நம்ம ஷட் பண்ணி வச்சிடுவோம். இந்த ஃப்ரூட்ஸ் வந்து நல்லா மெச்சூர் ஆனதுக்கப்புறம் டிசம்பர் எண்டில், டிசம்பர் பிகினிங்கில் வந்து நாங்கள் பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம். கிட்டத்தட்ட 2500 கேக் பேக் பண்ணலாம். இந்த 600 கேஜி ஃப்ரூட் வச்சுட்டு கிட்டத்தட்ட 2000 கேஜி கேக் நாங்கள் பேக் பண்ணுவோம். இந்த கேக் வந்து சேலுக்கு இந்த ரெசிடென்சி டவர்ஸ் கோயம்புத்தூர்ல இருக்கும். கண்டிப்பாக எல்லாரும் ட்ரை பண்ணணும். This is the best cake that we are making in Coimbatore. எல்லாரும் ட்ரை பண்ணி கண்டிப்பாக எப்படி இருக்குன்னு எங்களுக்கு சொல்லுங்க. This all our hard work and effort நாங்கள் போட்டுட்டு இருக்கோம். Thank you everybody, thank you so much.